Welcome to channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, அதாவது முழு போதையில் ஒருத்தர் கார் சாவி தொலைச்சிருப்பார். அது வேறு யாரும் இல்லை, நம்ம போதை இளவரசர் தான். வலைதளத்து உட்காந்துட்டு ஃபுல் போதையில் கெட்ட வார்த்தையில் பேசுவார், ஆபாசமாக பேசுவார். அப்புறம் யாராவது கேட்டால் மிரட்டுவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா யாராச்சும் வேலை செஞ்சிட்ருந்தால் அவரை வந்து நீ 10 நிமிஷத்தில் இங்கே வர்றியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுவார். மிரட்டி அவர் இங்கே வர வைப்பார். ஓகே, விஷயத்துக்கு வருவோம். நேற்று முழு போதையில் வந்து எங்கேயும் மீன் பிடிச்சிட்டு இருந்தார் அந்த கத்தாழை செந்தில்ல. இந்த மாதிரி பர்சனை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. வலைதளத்தில் உட்காந்துட்டு இந்த மாதிரி பேசி வீடியோ போட்டு வருமானம் பார்த்துக்கிற ஆளுங்கன்னா வந்தால் அந்த இளவரசன் அவங்க ஒய்ஃப் தான். ரெண்டு பேருமே இந்த கண்டென்ட் வீடியோ தான் போடுறாங்க, பல டைம் சொல்லியிருப்பேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நடு ரோட்டில் கார் நின்றுட்டுக்குது. அதில் வந்து சாவி தொலைச்சிட்டாரு. எப்படி சாவி தொலைச்சாருன்னா, முழு போதையில் தண்ணி போட்டு சாவியை தொலைச்சிருக்கிறாரு. அதாவது சாவி வந்து எங்கேயும் தொலைக்கலைங்க, ஃபுல் தண்ணி போட்டு நிலையில்லாத தண்ணி போட்டு சாவி தொலைச்சிக்கிறாரு. இது நான் வந்து பல வீடியோ சொல்லியிருக்கிறேன், இந்த மாதிரி ஆளுகளுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க பண்ணாதீங்கிறீங்க. ஆனால் இவர் முழுக்க முழுக்க என்ன பண்ணாலும் நாம் எந்த வீடியோ போட்டாலும் பார்க்குறக்கு ஒரு கூட்டம் இருக்குது. இந்த தெனாவட்டில் தான் இவர் ஆடிட்டுருக்கிறாரு. அது வந்து மக்கள் இருக்கிற வரைக்கும் இவர் அதை பற்றி கவலையில்லை. இவர் தண்ணி மட்டும் அடிக்க மாட்டார், என்ன வேணால் பண்ணுவார். ஒரு ஆளை பிடிச்சி அடிச்சும் கூடி வீடியோ போடுவார், கேட்டால் நியாயப்படுத்துவார். அப்புறம் 10 நாள் கழித்து நான் இனிமேல் தண்ணி அடிக்க மாட்டேன் சொல்லி புத்தர் மாதிரி பேசுவார். இந்த மாதிரி பர்சன் கையில் தான் இப்போ வந்து வலைதளம் இருக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவர் இன்றைக்கி ஒரு காரில் நின்றுட்டுக்கிறாரு, சாவி காணுங்கிறாரு. அந்த சாவியை வந்து ஒருத்தர் கீ ஓப்பன் பண்ணி கொடுக்குறாரு. அவரோட போட்டோம் கூடி, சாரி, அவர் விளம்பரம் கூடி போடுறாரு வலைதளத்தில். சாவி யார் வேணால் தொலைச்சிங்கன்னா இவர்கிட்ட ரெடி பண்ணி கொடுங்க அப்படிங்கிறாரு. முழு போதை இல்லைங்க. ஒரு ஆள் வந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிட்ருக்கிறார். அவர் வேறு யாரும் இல்லை, அவர் கூட இருக்கிறாரு அந்த ஜெயபிரகாஷ். தக்காளி காய்கறி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவரை வந்து நீ 10 நிமிஷத்தில் இங்கே வர்றியா இல்லையான்னு சொல்லி போட்டு அவரோட வேலையை இங்கே எடுத்துகிட்டு இவர் கூட இருக்க வைக்கிறாரு. அவர் கஷ்டப்பட்டு ஏதோ காய்கறி வச்சு வருமானம் பார்த்துட்டு இருக்கிறாரு. ஆனால் அதையும் இங்கே எடுத்துகிட்டு இவர் தான் வேலை வெட்டிக்கு போகிறதில்ல, இலவச வருமானம் பார்க்குறாருன்னா அவரையும் விட்றதில்ல. மொத்தத்தில் இவர் மாதிரி ஆளுங்க வந்து வலைதளத்தில் இருக்கிற வரைக்கும் வலைதளம் வந்து கண்டிப்பாக உருப்படாது. மொத்தத்தில் இவரோட வேலை என்னென்னா, இவர் எந்த வீடியோ போட்டாலும் பார்க்குறக்கு ஒரு கூட்டம் இருக்குது. அதை வச்சு இவர் வந்து வருமானம் பார்க்குறாரு. பார்த்தீங்கன்னா 21லேருந்து 26 வரைக்கும் வலைதளத்தில் வருமானம் வரும்.
முந்தா நேற்று காசு எடுத்திருப்பாங்களாட்டுக்குது. மொத்தத்தில் இவர் வந்து 3 நாள் போதைனா போதை, அப்படி ஒரு போதை. அதாவது மொத்தத்தில் நாம் ட்ரிங்க்ஸ் பண்ணால் அந்த வண்டி ஓட்டக்கூடாது, சட்டத்திட்டங்கள் அப்படி தான் இருக்குது. இவர் இவ்வளோ ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு வண்டி ஓட்டுறாரு. இவரை வந்து போலீஸ் பிடிக்காமல் என்ன பண்ணிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியல. இவர் இதில் வேறு வீடியோ வேறு போடுறாரு. மொத்தத்தில் போதை போட்டு கார் எடுக்கிறதே தப்பு. இவர் வந்து சட்டை பட்டன் கழட்டி விட்டுட்டு ஒரு ரவுடி கணக்கும் பேசிகிட்டு இருக்கிறாரு. அப்படியே புல் போதை. இன்றைக்கும் அதே மாதிரி போதை தான். அதாவது இந்த மாதிரி ஆளுகளுக்கு வலைதளத்தில் இருக்கிற வரைக்கும் வலைதளம் உருப்படாது. இந்த மாதிரி வீடியோ வந்து இவரோட வீடியோ வந்து ஆண்கள் பெண்கள் அதிகமாக சப்போர்ட் பண்ணி வீடியோ பார்க்குறாங்க. என்ன காரணம்னா இவர் என்ன மாயமந்திரம் பண்ணி வச்சாருன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. மொத்தத்தில் இவரோட வீடியோவில் என்ன இருக்குன்னா ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி போதை ஆசாமிகள் இருக்கிற வரைக்கும் வலைதளம் உருப்படாது.
அந்த பையனை ஏதோ வந்து கஷ்டப்பட்டு காய்கறி வச்சு சம்பாதிச்சிட்டு இருக்கிறாங்க. நேற்று அப்படியே ஃபோன் பண்ணி நீ 10 நிமிஷத்தில் இங்கே வந்தாகணும் அப்படிங்கிறாங்க.
அவர் என்ன வீடியோ போட்டாலும் பார்க்குறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. நம்ம என்ன வீடியோ போட்டாலும் ஒரு கூட்டம் இருக்குது.
அந்த அளவுக்கு மிரட்டி அந்த பையனோட உழைப்பையும் கெடுத்துட்டு இந்த மாதிரி குடிகாரை எங்கேயும் பார்க்க முடியும்னா கண்டிப்பாக எங்கேயும் பார்க்க முடியாது.
இந்த வீடியோ நல்லா நீங்கள் பாருங்கள். சட்டை பட்டன் கழட்டிட்டு ஒரு ரவுடி கணக்கு பேசுவார்.
மொத்தத்தில் இந்த மாதிரி குடிகாரங்க கையில் தான் இன்றைக்கி வலைதளம் இருக்குது.
சாவி தொலைஞ்சு போச்சு. சாவி எப்படி தொலைஞ்சு போச்சுன்னா எங்கேயாச்சும் வேலை செய்கிற இடத்துல சாவி தொலைவில்லைங்க.
இவங்க பேசினா வந்து எந்த வீடியோ வேணால் பார்க்குறாங்க. மொத்தத்தில் நீங்கள் வந்து வருமானம் இவங்களுக்கு கொடுக்குற கொடுக்க இவங்க ஆட்டம் தாங்க முடியாது.
வேலை வெட்டி இல்லாமல் புல் குடியில் போதை போட்டு பேசி அதுக்கப்புறம் சாவி தொலைச்சிக்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் இன்னொரு இவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் ஜெயபிரகாஷ், அவர் வந்து ஏதோ கஷ்டப்பட்டு காய்கறி வியாபாரம் பார்த்துட்டு இருக்கிறாரு.
மொத்தத்தில் இவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபு 2 பேர் கண்டென்ட் போட்டு வீடியோ போடுறாங்க. அவங்க சொல்லியிருப்பாங்க இந்த மாதிரி ஒரு வீடியோ போடு, இந்த மாதிரி குடிகாரர் வந்து எங்கேயுமே பார்க்க முடியாது.
அந்த வேலை செய்ய அவரையும் வேலை செய்ய விடாமல் அவரையும் கூட்டிகிட்டு வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாரு.
நல்லது காலம் இல்லை, கெட்டதுக்கு தான் காலம். மொத்தத்தில் சமூக வலைதளத்தில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிற வரைக்கும் சமூக வலைதளம் உருப்படாது.
அதாவது இவங்க தான் வந்து வேலை வெட்டிக்கு போகாமல் இலவச வருமானம் பார்க்குறாங்கன்னா அவரையாவது விட்டு வைக்கலாம்ல, அதுவும் இல்லை.
நான் திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறேன்னா, இந்த மாதிரி ஆளுகையில் வந்து வலைதளம் இருக்கிற வரைக்கும் இவர் எந்த எல்லைக்கு வேணால் போவார்.
அதாவது இந்த மாதிரி ஒரு போதை ஆசாமிங்க எங்கேயுமே பார்க்க முடியாது.
இன்றைக்கி சட்டப்பட்டம் கழட்டிட்டு அப்படியே ரவுடி கணக்காக பேசிட்டு இருக்கிறாரு.
வலைதளத்தில் உட்காந்துட்டு சட்டை பட்டன் கழட்டி விட்டுட்டு நான் தான் ஹீரோ, நான் தான் ரவுடி, என்னை பற்றி யாரா பேசினாங்கன்னா அவர் மூஞ்சி உடச்சிருவேன், கிடச்சிருவேன்.
வண்டி சாவி தொலைஞ்சிச்சு. வண்டி சாவி எப்படி தொலைஞ்சிருக்குங்க? புல் போதை போட்டு போயிருப்பாங்க, வண்டி சாவி தொலைஞ்சிருக்கு.
அதாவது போதை போட்டு கார் எடுக்கிறதே தப்பு.
ரெண்டாவது ட்ரிங்க் அண்ட் டிரைவிங் பண்ணிவிட்டு நம்ம வண்டி ஓட்டவே கூடாது. இவர் வந்து ரவுடின்னு நினைக்கிறாரு, விட்டால் போலீஸ்காரவே மிரட்டு வராட்டுக்குது.
அதாவது நாம் ஒரு ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு எங்கேயாச்சும் போனால் போலீஸ் நம்மளை பிடிக்குது. ஆனால் இவர் வந்து ஒன்றுமே பண்ண மாட்டேங்குதே.
மொத்தத்தில் யோசிக்க வேண்டியது மக்கள் தான். மக்களே, நீங்கள் இவருக்கு ஆதரவு கொடுக்குற வரைக்கும் இவரோட ஆட்டம் வந்து டபுள் மடங்காக தான் இருக்கும்.
இது வந்து வீடியோ வேறு போட்டுருக்கிறாரு, பெருமையை நினச்சிக்கிறாரு. எத்தனை பேர், எத்தனை ஆண்கள், எத்தனை பெண்கள் வந்து இவரோட வீடியோ பார்த்துக்கிறாங்க.
அதுக்கு நான் என்ன சொன்னாலுமே நீங்கள் வீடியோ பார்க்கத்தான் போகிறீங்க, அதை பற்றி கவலை இல்லை.
எல்லோரும் போய் மூஞ்சியில் காரி துப்புங்க. இவரோட வீடியோவில் போதையாசாமியோட வீடியோ வந்து முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்கள்.
சிந்தியுங்கள், நல்லா யோசிச்சு சிந்தியுங்கள். இந்த மாதிரி ஆளுகையில் வலைதளம் இருக்குது.
இல்லைன்னா பெண்.